ஓம் சாந்தி. VK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 6, 2026. நாம் நிரந்தர யோகியாக ஆக வேண்டும். பொருட்களின் மீதான பற்றுதல் அல்லது உடல் சார்ந்த உறவுகளின் மீதான பற்றுதல் என்பது நிரந்தர யோகியாக ஆவதில் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. யார் இந்த பற்றுதலிலிருந்து விலகுகிறாரோ அவரது புத்தி சகஜமாகவே பாபா மீது ஈடுபட்டு விடுகிறது. அப்படிப்பட்ட மனிதர்தான் பாபாவின் அன்பில் மூழ்க முடியும். ஒருவேளை நமது அன்பு அங்கும் இங்கும் சிதறி கிடக்கிறதென்றால் பொருட்களின் மீது, வசதிகளின் மீது, பெயர் புகழ் மரியாதையின் மீது, அல்லது உடல் சார்ந்த உறவுகளின் மீது, அல்லது அலௌகீக உறவுகளின் மீது அந்த அளவிற்கு அன்பானது பாபாவின் மீது குறைவாகவே செல்கிறது. எனவே நாம் நமது பற்றுதலை முடித்து விடுவோம். அதற்கானதொரு அழகான பயிற்சி, அனைத்தும் உங்களுடையது என்று மாற்றிவிடுவோம். நம்மிடம் என்னவெல்லாம் இருக்கின்றனோ அவை பாபாவின் கொடையாகும், அவை பாபாவின் சொத்தாகும். அவர் சேவைக்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். உண்மையில் அனைத்தும் அவருடையவையே ஆகும். நாம் வெறும் ட்ரஸ்டி ஆவோம். நம்மிடம் குணங்கள் இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், செல்வம் சொத்துக்கள் ஆகியவை இருக்கலாம், பதவி பொசிஷன் ஆகியவை இருக்கலாம். நாம் உண்மையான மனதோடு இதனை ஏற்றுக்கொள்வோம். அதாவது இவை அனைத்தும் பிரபுவின் கொடையாகும். இவற்றை நான் சம்பாதித்தேன் என்று நினைக்கும் போது அவற்றின் மீது நமக்கு பற்றுதல் ஏற்படுகிறது. மாறாக இவை அனைத்தும் பாபாவின் சொத்து, சேவை புரிவதற்காக இவற்றை பாபா எனக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வாறு நினைப்பதால் நாம் பற்றுதலிலிருந்து விடுபட்டு விடுகின்றோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் சமர்ப்பண உணர்வை பயிற்சி செய்வோம். பாபா, அனைத்தும் உங்களுடையது. இந்த உடல் கூட உங்களுடையது. பாபாவுக்கு உடலை ஒப்படைத்து விடுவோம். மீதமிருப்பது நிராகார ஆத்மா நான், ஜொலிக்கக்கூடிய மணி. இந்த மனதும் உங்களுடையது. இப்போது இந்த மனதில் பாபாவுக்கு பிடிக்காத எந்த எண்ணங்களும் தோன்ற முடியாது. பாபாவின் கட்டளைக்கு புறம்பான எந்த எண்ணத்தையும் நாம் அனுமதிக்கலாகாது. இந்த மனம் பாபாவின் சொத்தாகும். பாபா முரளியில் கூறியிருக்கக்கூடிய சிந்தனைகள்தான் இந்த மனதில் தோன்ற வேண்டும். மேலும் பாபா, செல்வமும் உங்களுடையது என்று அர்ப்பணித்து விடுவோம். பொதுவாக உலகில் செல்வத்திற்கு பின்னால் மனிதரின் மிகுந்த நேரமும் சக்திகளும் செல்கின்றன.
ஆனால் நாமோ சமர்ப்பண உணர்வோடு செல்வத்தை ஈட்டுவோமானால் பதற்றமோ கலக்கமோ ஏற்படாது. எளிதாக செல்வமும் வந்து கொண்டே இருக்கும். பாபா, எனது இந்த புத்தியும் உங்களுடையது. இந்த புத்தியில் நீண்ட காலமாக என்ன ஞானம் இருக்கிறதோ, எந்த சிந்தனை ஓட்டத்தை நான் இதுவரையிலும் கடைபிடித்திருந்தேனோ அவற்றை பாபா எவ்வாறு கூறியிருக்கிறாரோ அவ்வாறு மாற்றிவிடுவோம். பாபா எந்த உயர்ந்த விவேகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அதனை புத்தியில் நிரப்பிக் கொள்வோம். எண்ணத்தை உருவாக்குவோம். பாபா, எனது ஒவ்வொரு கர்மமும் உங்களுக்காகவே, அனைத்தையும் உங்களுடையது என்று ஆக்கிவிடுவோம். நாம் சமர்ப்பண உணர்வில் நிலைத்து விடுவோம். அப்போது பாபாவின் தரப்பிலிருந்தும் நமக்கு இந்த குரல்தான் கேட்கும். குழந்தாய், எனது அனைத்தும் உன்னுடையதாகும். பாபாவின் அனைத்து பொக்கிஷங்களும் நம்முடையவையாகும். இதன் அழகான அனுபவம் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். முதன்மையான பொக்கிஷமாக மகிழ்ச்சியின் பொக்கிஷம் நமக்குள் நிறைந்து கொண்டே இருக்கும். கவலையற்ற வாழ்க்கை உருவாகிவிடும். ஏனென்றால் எனது எனது என்ற உணர்வு நமக்கு சுமையை கூட்டுகிறது. இந்த சுமை முடிவடைந்துவிடும். மேலும் நாம் பாபாவின் நினைவில் நிலைத்து விடுவோம். எனவே ஜனவரி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நமது தவத்தினை தளர்வடைய விடக்கூடாது. நமது ஆழமான தவம்தான் உலகின் பிரச்சனைகளை முடிவடையச் செய்யும். இந்த தவத்தின் பலம் அநேக பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிரப்பும். எனவே இதன் மீது விசேஷமான கவனம் செலுத்துவோம். மீண்டும் மீண்டும் உடலை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்தபடி நான் அசரீரி ஆத்மா ஆவேன் என்று பயிற்சி செய்வோம். மேலும் சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். முன்னிலையில் பாபாவை பார்த்து பாபாவிடம் பேசுவோம். பாபா, எனது என்று இருக்கும் அனைத்தும் உங்களுடையதாகும். பின்னர் பாபா என்னை பார்த்து மிகுந்த அன்போடு புன்னகைக்கின்றார். மேலும் அவர் தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார். ஓம் சாந்தி.